ஏங்க சோகமா இருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா?
நானே டென்ஷன்ல இருக்கிறேன், கொஞ்சம் அக்கட்ட போறியா?
என்னன்னு சொன்னீங்கன்னா என்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவேன்னு இல்லைங்க.
எனக்கு இப்ப பணம் ஐம்பதாயிரம் ரூபாய் வேணும், உடனே போய் உங்க அப்பன் வீட்டுல போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவியா? முடியாதல்ல. பிரச்சனையை தீக்கிறாளம்மா. உன்னையவே நாலு பவுன் நான் போட்டு கட்டிட்டு வந்தேன். போ அகட்ட போ.
இந்தாங்க, இதுல ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் இருக்கு. உங்களுக்கு ஐம்பதாயிரம் தான் தேவை, இதுல ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கு, எடுத்துக்குங்க. எங்க அப்பா காசு பணம் தான் சம்பாதிக்கல, ஆனா சிக்கனம்னா என்ன சேமிப்புனா என்னன்னு சொல்லி கொடுத்துதான் வளர்த்திருக்காரு. இப்போ உங்க பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. என் பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன்? நீங்க என் குடும்பத்தை பத்தி தெரிஞ்சுதானே போட்டு கட்டிட்டு வந்தீங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் உங்க அப்பா வீட்டுல என்ன இருக்கு, உங்க அப்பா வீட்டுல போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி எங்க குடும்பத்தை கேவலப்படுத்திட்டே தானே இருக்கிறீங்க. இப்படி பேசுனா உங்க மேல எப்படிங்க எனக்கு பாசம் வரும்? வெறுப்பு தாங்க வரும். ஹம் வெயில்ல காயும் போதுதான் நிழலோட அருமை தெரியும், பசிக்கும் போதுதான் சாப்பாட்டோட அருமை தெரியும், தாகம் எடுக்கும் போதுதான் தண்ணியினோட அருமை தெரியும். அதே மாதிரிதான் கட்டுனவ கூட இல்லாத போதுதான் உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் பொண்டாட்டியோட அருமை தெரியும். கடவுள் நமக்கு எதுக்கு புள்ளை கொடுத்திருக்காருன்னு தெரியுமா? இப்ப நீங்க என்னை பேசுறதெல்லாம் நாளைக்கு நீங்க கேட்கணும்ல, அதுக்காக தான். காலையில் நூறு பேருக்கு மேல பணம் கேட்டீங்க, ஒருத்தர்கிட்டயுமா பணம் இல்ல? சில பேருகிட்ட பணம் இருக்குங்க, ஏன் குடுக்கல? அவங்க கஷ்டப்படுறப்போ உங்ககிட்ட பணம் இருந்துமே அவங்க கேக்குறப்ப நீங்க குடுக்கல. ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்குங்க, புருஷன் நல்லவனோ கெட்டவனோ கடைசி வரைக்கும் அவன் கூட வர்றது அவன் பொண்டாட்டி மட்டும்தாங்க.
சாரிடா, மனைவி கிட்ட மன்னிப்பு கேட்கறது தப்பு இல்லை, என்னை மன்னிச்சிடுறா. இனிமே இந்த மாதிரி நான் பேச மாட்டேன்டா உன்னை.
விலை பேசும் மரம்தான் வேராலே உயர்ந்தது. வேர் செய்த தியாகம் மரம் உயர்ந்து நின்றது. மரம் கண்ட மதிப்பை வேர் எப்போ கண்டது? மனைவியும் இங்கு வேர்போல்தானே.